யாழ் போதனா வைத்தியசாலைக்குள் சினிமா பாணியில் மோட்டார் வண்டியுடன் நுழைந்த நபர், தடுத்த உத்தியோகத்தர் மீது தாக்குதல். போதையில் வந்த நபர் செய்த அடாவடியால் பெரும் பதற்றம். விமானத்தின் ஜன்னலால் குதித்து வெளியே வந்த பயணிகள், வெடிகுண்டு மிரட்டலால் விழுந்தடித்து ஓடித்தப்ப முற்பட்ட மக்கள், பரபரப்பு சம்பவம். அமைச்சர் பயணித்த வாகனத்தை இடைமறித்த போராட்டக்காரர்கள், பொதுஜன peramuna அலுவலகத்திற்கு முன்பாக கடும் பதற்றம், அணி திரண்ட சிவில் அமைப்புகள். பிள்ளைகளை பாடசாலைக்கு அனுப்ப வேண்டாம், பெற்றோரிடம் விடுக்கப்பட்டுள்ள அவசர கோரிக்கை. isis பயங்கரவாதிகள் என இந்தியாவில் கைது செய்யப்பட்ட இலங்கையர்கள் தொடர்பில் வெடித்த சர்ச்சை. ஜனாதிபதி ranil வீட்டிற்கு தீ வைத்த ஆசிரியர் கைது, கொழும்பு போராட்டத்தின் போது நடந்த சம்பவம். ஆம்புலன்ஸ் வண்டியில் நாடாளுமன்றம் செல்லும் கிழக்கு எம்பி, கசிந்த பரபரப்பு தகவல்கள். மீண்டும் அதிகரிக்கும் மரக்கறிகளின் விலை, மக்களுக்கு பேரிடி செய்தி. ஜனாதிபதி போட்டியில் களமிறங்கும் இரு பெண்கள். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்குள் மோட்டார் சைக்கிளுடன் உள்நுழைந்தவர் கேள்வி கேட்ட வைத்தியசாலை உத்தியோகத்தர் மீது தாக்குதல் நடத்திய சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இதேவேளை குறித்த தாக்குதலில் வைத்தியசாலையின் உத்தியோகத்தர் படுகாயமடைந்துள்ளதுடன் தாக்குதல் நடத்தியவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ் போதனா வைத்தியசாலையின் விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவில் நேற்றிரவு 10 மணியளவில் குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. வாள்வெட்டு கிழக்காகி காயமடைந்த ஒருவரை மோட்டார் சைக்கிளில் ஏற்றியவாறு மதுபோதையில் வந்த நபரொருவர் விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவுக்குள் நுழைந்து சிகிச்சை அளிக்குமாறு கோரியுள்ளார். இதன்போது ஏன் மோட்டார் வண்டியில் உள்ளே வந்தீர்கள் என்று கேட்ட வைத்தியசாலை உத்தியோகத்தர் மீது குறித்த நபர் அலுவலக மேசையில் இருந்த அச்சு இயந்திரத்தை தூக்கி தாக்கியுள்ளார். இதனையடுத்து அங்கு ஒன்று கூடிய வைத்தியசாலையின் ஊழியர்கள் குறித்த நபரை பிடித்து யாழ் காவல்துறையிடம் ஒப்படைத்தனர். காயமடைந்த வைத்தியசாலையின் உத்தியோகத்தர் மற்றும் வாள்வெட்டில் காயமடைந்தவரும் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் விடுதியில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவம் வைத்தியசாலை ஊழியர்கள் மத்தியில் அதிர்ச்சியினை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மை காலமாக வைத்தியசாலைக்குள் நுழைந்து குழப்பத்தில் ஈடுபடுகின்ற சம்பவங்கள் அதிகரித்து செல்லும் நிலையில் வைத்தியசாலை சேவையினை தொடர்ந்து முன்னெடுத்துச் செல்வது சவாலுக்குரியது என வைத்தியசாலை ஊழியர்கள் எச்சரித்துள்ளனர். அத்துடன் இது தொடர்பில் பாதுகாப்பு ஏற்பாடுகளை உறுதிப்படுத்த வைத்தியசாலையின் நிர்வாகம் மற்றும் காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அலுவலகத்திற்கு முன்பாக கடும் பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பத்திரமுல்ல நெலுமாவத்தையில் அமைந்துள்ள குறித்த அலுவலகத்திற்கு முன்பாக பல சிவில் அமைப்புகளின் செயற்பாட்டாளர்கள் வருகை தந்து கட்சிக்கு எதிராக ஆர்ப்பாட்டத்தை ஆரம்பித்ததை தொடர்ந்து பதற்றமான நிலை ஏற்பட்டுள்ளது. அதே நேரம் பொதுஜன peramuna அலுவலகத்திலிருந்து பயணித்த அமைச்சர் பிரசன்ன ரணதுங்கவையும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட குழுவினர் தடுத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டில் நிலவுகின்ற மழையுடனான காலநிலையால் இன்ஃபுளுவென்சா வைரஸ் பரவுகின்ற அபாயம் காணப்படுவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நாட்களில் சிறுவர்களிடையே இன்ஃபுளுவென்சா ஏ மற்றும் பி வைரஸ் தொற்றுகள் பதிவாகி வருவதாகவும் அவர்களில் இன்ஃபுளுவென்சா ஏ தொற்றுக்குள்ளான சிறுவர்களின் எண்ணிக்கை அதிகமாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. குறித்த தகவலினை கொழும்பு ரிச்வே ஆரியா சிறுவர் வைத்தியசாலையின் விசேட வைத்திய நிபுணர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், காய்ச்சலுடன் இருமல், சளி, தலைவலி, உடல்வலி போன்ற அறிகுறிகள் தென்பட்டால் அது காய்ச்சலாக இருக்கலாம். இதுபோன்ற அறிகுறிகள் இருந்தால் பிள்ளைகளை பாடசாலைகள் மற்றும் பாலர் பாடசாலைகளுக்கு அனுப்ப வேண்டாம் என அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். மேலும் குளிர்காலத்தில் இன்ஃபுளுவென்சா வைரஸ் பரவும் என்றும் வைரஸ் பரவாமல் தடுக்க முகக்கவசங்களை பயன்படுத்துவது மிகவும் அவசியம் எனவும் வைத்திய நிபுணர் மேலும் தெரிவித்தார். isis பயங்கரவாத அமைப்புடன் தொடர்புடையதாக கூறி இந்தியாவில் கைது செய்யப்பட்ட 4 இலங்கையர்கள் தொடர்பில் இந்திய பாதுகாப்பு படையினர் இதுவரையில் இலங்கை அதிகாரிகளுடன் எந்த தகவலையும் பரிமாறிக்கொள்ளவில்லை என தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்டவர்கள் தொடர்பில் இலங்கை அதிகாரிகளிடம் விசாரணைகளுக்கு உதவி கேட்கவில்லை என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. முப்படைகளின் புலனாய்வு பிரிவினர், அரச புலனாய்வு பிரிவு, பயங்கரவாத புலனாய்வு பிரிவு, குற்றப்புலனாய்வு திணைக்களம் ஆகியவற்றின் புலனாய்வு பிரிவினால் இதுவரை நடத்தப்பட்ட விசாரணைகளில் குறித்த 4 பேரும் போதைப்பொருள் மற்றும் சட்டவிரோத தங்க கடத்தலை தவிர பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்டதாக தெரிய வரவில்லை என்றும் கூறப்படுகிறது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் போது இந்திய புலனாய்வு அமைப்புகள் உள்ளிட்ட பாதுகாப்பு படையினர் இலங்கைக்கு வருகை தந்து பல மாதங்களாக விசாரணை நடத்தியும் இம்முறை அவ்வாறான விசாரணைகளுக்கான தகவல்களை பரிமாறிக்கொள்வது பற்றி பேசவில்லை என்றும் கூறப்பட்டுள்ளது. இந்திய தேர்தல் காலத்தில் இதுபோன்ற தலைப்புகளை முன்வைத்து பெரும் பிரச்சார திட்டங்கள் கடந்த காலங்களிலும் முன்னெடுக்கப்பட்டதாக சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். இலங்கையில் IS பயங்கரவாதிகளின் செயற்பாடுகள் உள்ளதாக வெளியான தகவலை தொடர்ந்து இலங்கைக்கு வருகின்ற சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையில் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாகவும் குறித்த அதிகாரி தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க பிரதமராக இருந்த காலத்தில் கொள்ளுப்பட்டியில் அத்துமீறி நுழைந்து அவரின் வீட்டிற்கு தீ வைத்த சம்பவத்தோடு தொடர்புடைய சந்தேக நபரான ஆசிரியர் ஒருவர் நவுட்டுடுவ கிரந்தியடி பிரதேசத்தில் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் 36 வயதுடைய ஆசிரியர் என குற்றப்புலனாய்வு பிரிவினர் தெரிவிக்கின்றனர். கடந்த மே மாதம் 9ஆம் தேதி இரவு கொள்ளுப்பட்டியில் உள்ள ranil விக்ரமசிங்கவின் வீட்டிற்குள் பலவந்தமாக நுழைந்த போராட்டக் குழுவினர் அவரின் சொத்துக்களை தாக்கி தீயிட்டு சேதப்படுத்தினர். சம்பவம் தொடர்பில் 25க்கும் மேற்பட்ட சந்தேக நபர்கள் அவ்வப்போது கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்திலும் ஆஜர்படுத்தப்பட்டனர். இந்நிலையில் தற்போது கைது செய்யப்பட்ட சந்தேக நபரையும் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.
வாகனமில்லாத கிழக்கு மாகாண நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் ஆம்புலன்ஸ் வண்டியில் அடிக்கடி கொழும்பு வருவதாகவும் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன தெரிவித்தார். அத்துடன் வாகனமின்மையால் ஏற்பட்டுள்ள பிரச்சினைகள் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலர் தன்னிடம் முறைப்பாடு செய்துள்ளதாகவும் சபாநாயகர் கூறினார். வைத்தியசாலை அதிகாரிகளுடன் கலந்துரையாடிய பின்னர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆம்புலன்ஸ் வண்டியில் கொழும்பு வருவார் என தெரிவித்த சபாநாயகர் ஏனைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பொது போக்குவரத்து மூலம் கொழும்புக்கு வருவார்கள் என தெரிவித்தார். இதே நேரம் வரியில்லா வாகன அனுமதி பத்திரத்தை வழங்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கோரிக்கை இந்த வாரத்தில் ஜனாதிபதியிடம் கையளிக்கப்பட உள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டார். நாடளாவிய ரீதியில் நிலவுகின்ற சீரற்ற காலநிலையின் காரணமாக சந்தைகளில் மரக்கறிகளின் விலை அதிகரித்துள்ளது. கனமழை காரணமாக காய்கறிகளை அறுவடை செய்து சந்தைக்கு கொண்டு வர முடியாமல் மழையால் பயிர்கள் சேதமடைவதால் மரக்கறிகளின் விலை மீண்டும் உயர்ந்து வருவதாக விற்பனையாளர்கள் தெரிவிக்கின்றனர். மரக்கறிகளின் மொத்த விலை உயராத நிலையில் சில்லறை விற்பனையில் விலை அதிகரிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன peramuna வை கட்டியெழுப்ப முயற்சிக்கும் புதிய அரசியல் அமைப்பில் முன்னாள் கிழக்கு மாகாண ஆளுநர் அனுராதா ஜகம்பத்தை பயன்படுத்துவதற்கான பேச்சுக்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக கொழும்பு அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. மொட்டு கட்சியில் பெண்களின் பற்றாக்குறையினை நிரப்புவதற்கு அனுராதா ஜகம்பத்தை களமிறக்குவதற்குள்ளதாக கூறப்படுகிறது. அதே நேரத்தில் ஜனாதிபதி தேர்தலில் ஒரு வேட்பாளரை முன்வைப்பதற்குரிய அரசியல் கூட்டணியை கட்டியெழுப்ப பாடுபடுவேன் என ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி விஜயதாஸ் ராஜபக்சவை வேட்பாளராக முன்னிறுத்தப் போவதாக மைத்திரிபால சிறிசேன அறிவித்ததை தொடர்ந்து உருவாக்கப்படவுள்ள கூட்டணியின் பணிகள் துரிதப்படுத்தப்பட்டுள்ளன. அதே சமயம் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கவின் பிரச்சார நடவடிக்கைகளில் ராஜாங்க அமைச்சர் கலாநிதி சீதா அரம்பேபுல நேரடியாக ஈடுபட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் தீவிர ராஜபக்ஷ ஆதரவாளரான அனுராதா ஜெகம்பத்தை புதிய கூட்டணியில் தீவிரமாக பங்கேற்க வைப்பது குறித்து ஆலோசிக்கப்பட்டு வருவதாக கொழும்பு அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்தியாவின் இண்டிகோ விமானத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் கொடுக்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வெடிகுண்டு மிரட்டலை தொடர்ந்து விமானத்தில் இருந்த பயணிகள் அனைவரும் அவசர வழியினூடாக உடனடியாக வெளியேற்றப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், இன்றைய தினம் காலை டெல்லியிலிருந்து வாரணாசி செல்வதற்காக இண்டிகோ விமானம் புறப்பட தயாராக இருந்தது. பயணிகள் விமானத்தில் ஏற்றப்பட்டனர். சற்று நேரத்தில் விமானம் புறப்படவிருந்த நிலையில் இண்டிகோ நிறுவனத்திற்கு விமானத்தில் குண்டு வைக்கப்பட்டுள்ளதாக மிரட்டல் வெளியானது. உடனடியாக விமான நிலைய அதிகாரிகள், காவல்துறையினர், தீயணைப்புத் துறையினர் விமானத்தை விமான நிலையத்தின் ஒதுக்குப்புறமான பகுதிக்கு கொண்டு சென்றனர். விமானத்தில் இருந்த பயணிகளும் அவசர அவசரமாக அவசர வழியில் வெளியேற்றப்பட்டனர். தொடர்ந்து விமானம் முழுமையாக வெடிகுண்டு நிபுணர்களால் சோதனைக்குட்படுத்தப்பட்டு வருகிறது. இச்சம்பவத்தால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
யாழ் போதனா வைத்தியசாலைக்குள் சினிமா பாணியில் மோட்டார் வண்டியுடன் நுழைந்த நபர், தடுத்த உத்தியோகத்தர் மீது தாக்குதல். போதையில் வந்த நபர் செய்த அடாவடியால் பெரும் பதற்றம். விமானத்தின் ஜன்னலால் குதித்து வெளியே வந்த பயணிகள், வெடிகுண்டு மிரட்டலால் விழுந்தடித்து ஓடித்தப்ப முற்பட்ட மக்கள், பரபரப்பு சம்பவம். அமைச்சர் பயணித்த வாகனத்தை இடைமறித்த போராட்டக்காரர்கள், பொதுஜன peramuna அலுவலகத்திற்கு முன்பாக கடும் பதற்றம், அணி திரண்ட சிவில் அமைப்புகள். பிள்ளைகளை பாடசாலைக்கு அனுப்ப வேண்டாம், பெற்றோரிடம் விடுக்கப்பட்டுள்ள அவசர கோரிக்கை. isis பயங்கரவாதிகள் என இந்தியாவில் கைது செய்யப்பட்ட இலங்கையர்கள் தொடர்பில் வெடித்த சர்ச்சை. ஜனாதிபதி ranil வீட்டிற்கு தீ வைத்த ஆசிரியர் கைது, கொழும்பு போராட்டத்தின் போது நடந்த சம்பவம். ஆம்புலன்ஸ் வண்டியில் நாடாளுமன்றம் செல்லும் கிழக்கு எம்பி, கசிந்த பரபரப்பு தகவல்கள். மீண்டும் அதிகரிக்கும் மரக்கறிகளின் விலை, மக்களுக்கு பேரிடை செய்தி. ஜனாதிபதி போட்டியில் களமிறங்கும் இரு பெண்கள்.